அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் நமது பள்ளியில் படித்த மாணவர்கள் என நமக்கு மேப்பிங் செய்யப்பட்டுள்ள மாணவர்களின் விவரங்களை சரிபார்த்து எவ்வாறு அப்ரூவ் ஆர் ரிஜெக்ட் செய்வது குறித்து இந்த வீடியோவில் காணலாம். உங்க மொபைல் அல்லது கம்ப்யூட்டர்ல இருக்கிற ப்ரௌசர்ல எமிஸ் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம்ல உங்க ஸ்கூலுக்குரிய யூடைஸ் கோடையும் அடுத்ததா பாஸ்வேர்டையும் கொடுத்து லாகின் பண்ணுங்க. அப்ரூவல்ஸ் மெனுவை கிளிக் பண்ணி வெரிஃபை ஸ்டூடெண்ட் ஸ்கூல்ஸ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கிரீன் ஓப்பன் ஆகும். இதில் எல்லா ஆப்ஷனுமே செலக்ட் ஆகிருக்கும். தமிழ் புதல்வன் ஆப்ஷனை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது செலக்ட் ஆகியிருக்கிற மற்ற ஆப்ஷனில் இருக்கிற செக் பாக்ஸை நீங்கள் மறுபடியும் கிளிக் பண்ணீங்கன்னா அது டீசெலக்ட் ஆயிரும். கீழே ஸ்டூடெண்டோட டீட்டெயில்ஸ் டிஸ்பிளே ஆகும். ஸ்டேட்டஸில் பெண்டிங் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட டேட்டாஸை தான் நம்ம இப்போ வெரிஃபை பண்ணணும். வெரிஃபை பண்ணுறதுக்கு அந்தந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நேராக ஆக்ஷன் ஹெட்டிங் கீழே இருக்கிற ஏரோ பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த டயலாக் பாக்ஸ் அப்பியர் ஆகும். இதில் data verification டேபுக்கு கீழே 3 டைப்ஸ் ஆஃப் ஹெட்டிங் இருக்கும். Verification of academic year, verification of medium and verification of studied school type. இந்த மூணையும் நம்ம வெரிஃபை பண்ணணும். ஒவ்வொரு கிளாஸ்க்கு கீழே கொடுத்துருக்க டேட்டா சரியா இருக்கும் பட்சத்தில் கீழே இருக்க செக் பாக்ஸை கிளிக் பண்ணி அப்ரூவ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் தவறாக இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கிராஸ் மார்க்கை கிளிக் பண்ணுங்க. இந்த டயலாக் பாக்ஸ் அப்பியர் ஆகும். தென் ரீசன்ல அதுக்குரிய ரீசனை செலக்ட் பண்ணி சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ண வேண்டிய கிளாஸை ரிஜெக்ட் பண்ண பின்னாடி சரியா இருக்கிற மற்ற கிளாஸ்க்கு அப்ரூவ் கொடுங்க. இன்கேஸ் அந்த ஸ்டூடெண்ட் நம்ம ஸ்கூல்ல தான் படிச்சிருக்கான், பட் அகடமிக் இயர் தப்பா இருக்கு அண்ட் மீடியம் எம்டியா இருந்துச்சுன்னா மேல இருக்கிற data updation டேபை கிளிக் பண்ணிக்கோங்க. தென் அந்த கிளாஸ்க்கு நேராக இருக்கிற அகடமிக் இயர் அண்ட் மீடியத்துல இருக்கிற டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி சரியான வருஷத்தையும் மீடியத்தையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ஸ்கூல் நேம் எம்டியா இருந்துச்சுன்னா பக்கத்துல இருக்கிற பிளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த டயலாக் பாக்ஸ் அப்பியர் ஆகும். இதுவே உங்க ஸ்கூல்ல தான் படிச்சிருந்தானா my school ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த கிளாஸ்ல அந்த ஸ்டூடெண்ட் படிச்ச ஸ்கூலோட யூடைஸ் கோடு தெரிஞ்சிச்சுன்னா இங்கே அதை டைப் பண்ணி சப்மிட் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்கூலோட யூடைஸ் கோடு தெரியலனா கீழே அந்த ஸ்கூலோட டிஸ்ட்ரிக்டையும் ஸ்கூல் டைப்பையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் கீழே இருக்க பாக்ஸ்ல அந்த ஸ்கூல் நேமை டைப் பண்ணுங்க. அட்லீஸ்ட் மினிமம் 3 லெட்டராவது டைப் பண்ணீங்கன்னா சர்ச் பண்ணி வந்த ரிசல்ட்ஸ்லேருந்து கரெக்டான ஸ்கூல் நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் கீழே இருக்கிற சேவ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்ன்ற மெசேஜ் ஷோ ஆகும். இப்போ மேலே ஸ்க்ரோல் பண்ணி data verification டேபை செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம செலக்ட் பண்ண இயர் மீடியம்லாம் இங்கே டிஸ்பிளே ஆகும். கரெக்டாக அப்டேட் ஆயிருந்துச்சுன்னா கீழே இருக்க செக் பாக்ஸை செலக்ட் பண்ணிட்டு அப்ரூவ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த டயலாக் பாக்ஸ் அப்பியர் ஆகும். இதில் ஸ்டூடெண்டோட போனஃபைட் சர்டிஃபிகேட் வியூ ஆகும். எல்லா டீட்டெயிலும் சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டு இங்கே இருக்க செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. தென் கீழே வர கன்ஃபார்ம் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக வர கன்ஃபர்மேஷன் மெசேஜை ரீட் பண்ணிட்டு எஸ் கொடுத்துக்கோங்க. சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்ன்ற மெசேஜ் ஷோ ஆகும். நம்ம ரிஜெக்ட் பண்ண கிளாஸ்க்கு கீழே ரிஜெக்டடனும் அப்ரூவ் பண்ண கிளாஸ்க்கு கீழே அப்ரூவ்டு மெசேஜும் டிஸ்பிளே ஆகும். இன்கேஸ் நீங்கள் தவறுதலாக ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா மேலே இருக்கிற data updation டேபை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரிஜெக்ட் பண்ண கிளாஸ்க்கு கீழே இந்த மாதிரி ரீசெட் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வர கன்ஃபர்மேஷன் மெசேஜில் இருக்கிற சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே ஸ்க்ரோல் பண்ணி data verification டேபை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ரிஜெக்ட் பண்ண கிளாஸ் ரீசெட் ஆகியிருக்கும். மறுபடியும் அந்த ஸ்டூடெண்ட்டோட டேட்டாவை நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மீடியத்துலையும் ஸ்கூல் டைப்லையும் ரிஜெக்ட் பண்ண வேண்டிய கிளாஸை ரிஜெக்ட் பண்ண பின்னாடி அப்ரூவ் பண்ண வேண்டிய கிளாஸ்க்கு அப்ரூவ் கொடுங்க. இப்போ இந்த டயலாக் பாக்ஸை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸ்டேட்டஸ் ஹெட்டிங் கீழே அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நேராக ஆக்ஷன் டேக்கன் மெசேஜ் டிஸ்பிளே ஆகும். இங்க இருக்கிற டவுன்லோட் ஐக்கானை கிளிக் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்டோட போனஃபைட் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மற்ற ஸ்டூடெண்ட்க்கும் அப்டேட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இங்க இருக்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணிக்கோங்க. நன்றி.